குரூப் ஃபோர் மறுதேர்வு நடத்துங்க,யாரோ செய்த தவறுக்காக தேர்வர்களை பலியாக்குவதா? அண்ணாமலை பகீர் குற்றச்சாட்டு. கடந்த ஜூலை பன்னிரண்டாம் தேதி தமிழகம் முழுவதும் குரூப் ஃபோர் தேர்வு நடந்தது. இதில் கேட்கப்பட்ட கேள்விகள் குறித்து எதிர்க்கட்சிகள் கண்டனங்களை பதிவு செய்தன. இதனால் மறுதேர்வு நடத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்தன. இந்த நிலையில் தமிழக பாஜக முன்னாள் தலைவரும் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், tnpsc குரூப் ஃபோர் தேர்வில் மொத்தம் இருநூறு கேள்விகளில் தமிழ் பாடத்திற்கு மட்டும் நூறு கேள்விகள் கேட்கப்பட்டன. கடந்த பன்னிரண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று நடைபெற்ற தேர்வில் தமிழ் பாடத்தில் கேட்கப்பட்ட நூறு கேள்விகளில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் பாடத்திட்டத்தில் இல்லாத கேள்விகளே புரியாத வண்ணம் மிகவும் சிக்கலான கேள்விகளாக கேட்கப்பட்டுள்ளன என தேர்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். எதிர்மறை மதிப்பெண் இல்லை என்பதால் அனைத்து தேர்வாளர்களும் ஏதோ ஒரு விடையை தேர்வு செய்திருக்கிறார்கள். இதனால் தேர்வுக்கு கடினமாக உழைத்து தயாரானவர்களும் இறுதியில் அதிர்ஷ்டம் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். பல ஆண்டுகளாக அரசு வேலைக்கு தங்கள் நேரத்தையும் கடின உழைப்பையும் கொடுத்து பாடுபட்ட இளைஞர்கள் இறுதியில் பாடத்திட்டத்தில் இல்லாத கேள்விகளால் தங்கள் வாய்ப்பை இழக்கும் நிலை ஏற்பட்டிருப்பது வருத்தத்திற்குரியது மட்டுமின்றி தவிர்க்கப்பட வேண்டியதும் கூட. அரசு வேலை என்ற கனவுகளோடு தேர்வுக்கு தயாரான இளைஞர்களையும் அவர்களது குடும்பத்தினரையும் பாடத்திட்டத்தில் இல்லாத கேள்விகளை கேட்டு யாரோ செய்த தவறுக்காக பலியாக்குவதில் நியாயமில்லை. எனவே தமிழக அரசு கடந்த சனிக்கிழமை நடைபெற்ற tnpsc குரூப் ஃபோர் tamil பாடத்துக்கான தேர்வை ரத்து செய்து மறுதேர்வு நடத்த வேண்டும், அல்லது பாடத்திட்டத்தில் இல்லாத கேள்விகளுக்கான மதிப்பெண்களை அனைத்து மாணவர்களுக்கும் சமமாக வழங்க வேண்டும், அல்லது ஒட்டுமொத்தமாக அந்த கேள்விகளை நீக்கி மதிப்பெண் கணக்கிட வேண்டும் என்று மீண்டும் இதுபோன்ற பாடத்திட்டத்தில் இல்லாத கேள்விகள் தேர்வில் கேட்கப்படாதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறேன். இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார்.